இன்றைக்கி கொத்து சப்பாத்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுவையான கொத்து சப்பாத்தி வீட்டிலையே சுத்தமான முறையில் எப்படி கொத்து சப்பாத்தி செய்யலான்னு பார்க்கலாம். கொத்து சப்பாத்தி ரெடி பண்ணது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் பெருசாக இருந்தால் தோசைக்கல்லையே செய்யலாம். தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். ஒரு 3 சப்பாத்தி எடுத்து பிச்சு போட்டுக்கலாம். இல்லை கத்திரியில் கூட நீள நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் கையிலே பிச்சு போட்டுக்கிறேன். 3 சப்பாத்தி கரெக்டாக இருக்கும். சப்பாத்தியெல்லாம் பிச்சு போட்டாச்சு. அடுத்து எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூனாட்ட தட்டி தான் சேர்த்திக்கிறேன். வணக்கிக்கலாம். அப்படியே வணங்கி வரட்டும். ரொம்ப வெங்காயம் வணங்க தேவையில்லை, இந்த அளவுக்கு வணங்கினா போதும். மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும். அந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து அப்படியே வணக்கிக்கலாம். ஒரு 4 தலை கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன், பிச்சு போட்டுக்கலாம். அடுத்து சிக்கன் மசாலா தான் சேர்த்திக்கிறேன். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அப்படியே வணங்கட்டும். வணங்கிட்டே இருக்குது. நல்லா வணங்கிருச்சு. ரொம்ப வெங்காயம் தக்காளி வணங்க தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். முட்டை 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு சப்பாத்திக்கு ஒரு முட்டைங்கிற கணக்கில் 3 சப்பாத்திக்கு 3 முட்டை போட்டுக்கிறேன். முட்டை கொஞ்சம் நல்லா எச்சா இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடி மாசாட்டை கலந்து விட்டுக்கலாம். பொடி மாஸ் போடுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா இப்படி கொத்தி விட்டுக்கலாம். இந்த கரண்டியில், தோசை கரண்டியில் நல்லா கொத்தி விட்டால் நல்லா உதிரி உதிரியாக முட்டை ரெடி ஆயிரும். அடுத்து சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி தான் சேர்த்திக்கிறேன். சப்பாத்தி சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். தோசைக்கல்லை பண்ணுறதால இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கல்லை செஞ்சால் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். அதனால தான் நான் தோசைக்கல்லை செஞ்சிட்ருக்கேன். வீட்டில் சிக்கன் குழம்பு இருந்தது, சிக்கன் குழம்பு தான் சேர்த்திக்கிறேன். சிக்கன் குழம்பு வேணுன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். சிக்கன் குழம்பு சேர்த்துனா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு சேர்த்திக்கலாம். மல்லித்தழை பிச்சு போட்டுக்கலாம். மல்லித்தழை பிச்சு போட்டு சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். இந்த அளவுக்கு 2 கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டால் தான், 2 கரண்டி வச்சு கலக்கி விட்டால் தான் நல்லா கலந்து வருது. எல்லா பக்கமும் முட்டை மசாலு சப்பாத்தி எல்லாம் மசாலா ஒன்று சேர்ந்து வரும்போது நல்லா கலக்கி விட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரே பக்கமும் மசாலா வராத மாதிரி எல்லா பக்கமும் பரவி வர மாதிரி நல்லா கலக்கி விட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். முட்டையெல்லாம் நல்லா உடச்சி விட்டு இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்து சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நீ பரிமாறி சாப்பிட வேண்டியதா. கொத்து சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டிலையே சுத்தமான முறையில் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்தது கொத்து சப்பாத்தி. இந்த கொத்து சப்பாத்தி 2 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்குது. வயிறு ஃபுல்லாக 2 பேர் சாப்பிட்லாம். கொத்து சப்பாத்தி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே சப்பாத்திலே கொத்து சப்பாத்தி போடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க சப்பாத்தியெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி கொத்து சப்பாத்தி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.